வணக்கம். இந்த நேனோ பனானா கூகுளுடைய ஒரு சு புது சாஃப்ட்வேர். இதில் வந்து நம்ம ஃபோட்டோ கொடுத்தா நம்மளை அழகாக்கி கொடுக்கும். நம்ம ப்ராம்ப்ட் கொடுத்தோம்னா, அதாவது எனக்கு வந்து லைட் இருக்கணும், நான் வந்து சிவப்பு கலரில் சட்டை போட்டிருக்கணும், ப்ளூ கலரில் பேண்ட்டு போட்டிருக்கணும், வாட்ச் கட்டியிருக்கணும், கூலிங் கிளாஸ் போட்டிருக்கணும் அப்படின்ட்டு உன் ஃபோட்டோவை கொடுத்தீன்னா அது வந்து அழகாக மாற்றி கொடுக்கும். அது வரைக்கும் ஓகே. உலகத்திலேயே நம்பர் ஒன் டேட்டா திருடன் கூகுள்காரன் தான். அவன்கிட்ட நீ எந்த நம்பிக்கையில் உன் ஃபோட்டோவெல்லாம் கொடுக்குற? பசங்களை விடு, அவனுங்க வந்து சொன்னாலும் திருந்த மாட்டானுங்க, பிரச்சனை இல்லை. இதுவே நான் பொண்ணுங்கள்கிட்ட கேட்குறேன். பொண்ணுங்க வந்து நிறைய ஃபோட்டோலாம் அப்லோட் பண்ணியிருப்பாங்க, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி. இந்த ரெண்டுத்துலேயுமே நிறைய ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. ஆனால் ப்ரைவேட்டில் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஃபோட்டோ வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களாம். உலகத்துலேயே நம்பர் ஒன் டேட்டா திருடன்ட்டு உன்னோட ஃபோட்டோ கொடுக்குறியே, அவன் உன்னை மிஸ்யூஸ் பண்ண மாட்டானா? ஒரு பொண்ணு வந்து ஒரு ஃபோட்டோவை போட்டு எனக்கு வந்து ஷேரி வேணும், சேரீ கட்டுற மாதிரி ஃபோட்டோ வேணும்னு கொடுத்ததுக்கு அந்த பொண்ணு வந்து ஃபுல்லாக சட்டை போட்ட மாதிரி ஃபோட்டோ கொடுத்துருக்கு. அது ஷேரி சேரீ கட்டின மாதிரி ஃபோட்டோ கொடுத்துருக்கு. ஆனால் வந்து ஜாக்கெட் வந்து இந்த ஒன் லேயரில், அதாவது நம்ம பனியன் போடுவோம்ல, அந்த மாதிரி வந்து ஜாக்கெட் கொடுத்து அதுக்கு மேலே வந்து சேரீயை கட்ட விட்ருக்கு. கட்டி அவங்களோட மச்சத்தை வந்து வெளியில் கொண்டு வந்திருக்கு. ஓரத்தில் அவங்க கைப்பட்டைக்கிட்ட இருக்கக்கூடிய மச்சத்தை வெளியில் கொண்டு வந்திருக்கு.
சிவனேசா, சிவனேசா, அந்த இடத்தில் புள்ளியைப் போல் ஏதோ செதுக்கினாயே, என்ன அது?
மன்னா, நீங்கள் கொடுத்த முடியை கொண்டு அதற்குரிய உருவத்தின் அங்க லட்சணங்களை நான் கணித்த போது மகாராணியாருக்கு அந்த இடத்தில் கண்டிப்பாக ஒரு மச்சம் இருந்தே தீர.
அது எப்படிரா என் ஃபோட்டோலேயே இல்லாத ஃபோட்டோலேயே அந்த மச்சம் இல்லை, நான் கொடுத்த ஃபோட்டோவில் அந்த மச்சம் கிடையாது. ஆனால் நீயா உருவாக்கின ஃபோட்டோவில் அந்த இடத்துல அதே மச்சம் இருந்திருக்கான். ஆனால் அந்த பெண்மணிக்கும் அதே இடத்துல மச்சம் இருக்குது. அது எப்படி மச்சத்தை கொண்டு வர முடியும்? ஏனென்றால் உன்னுடைய டேட்டாவை திருடுறானுங்க. அது இன்ஸ்டாகிராம் மூலியமாகவோ அல்லது ஃபேஸ்புக் மூலியமாகவோ எந்த வலைதளத்தில் நீ என்ன பண்ணாலும், உன்னோடய ஃபோட்டோ காட்டினாலும் சரி, வீடியோ கால் பேசினாலும் சரி, என்ன நீ பண்ணாலும் உன்னோட டேட்டாவை திருடிட்டு இருக்கான். அவன்கிட்ட நீ எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி நம்ம எப்படி கை விரலை வச்சு ஃபோனை ஓப்பன் பண்ணுறோமோ அல்லது ஒரு பணம் எடுக்க போகணுமோ, அதாவது ஏடிஎம்லாம் ஏடிஎம் இல்லைனாலும் வேறு இடத்துல எங்கேயாவது பணம் எடுக்கணும்னா கை ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறோம். ஐ நம்ம ஆதார் கார்டெலாம் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு தான் நம்ம இது பண்ணிகிட்ருக்குறோம். கருவிழியை வச்சு நம்ம நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்குறோம். நாளைக்கு கண் மூலியமாக முகத்தை வச்சு கண் மூலியமாகவோ அல்லது வேறு ஏதோ செயல்பாடு மூலியமாகவோ நம்ம பணம் எடுக்கிற மாதிரி டெக்னாலஜி நாளைக்கு வளர்ந்துச்சுன்னா, இதை இப்போ கொடுத்த ஃபோட்டோவை வச்சு அப்போ ஏகப்பட்ட ஸ்கேம் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது.
ரெண்டாவது விஷயம், டார்க் வெப் தெரியுமா? நம்ம யூஸ் பண்ணுறது கொஞ்சம்தான். டார்க் வெப்புங்கிறது கடல் மாதிரி. அதில் உன் டேட்டா லீக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உன் சின்ன முக முகமும் உன் உடம்பும் இருந்தால் போதும், மொத்தத்தையும் அப்படியே ஏஐ மூலமாக உன்னுடைய ஃபோட்டோவை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. பசங்க திருந்துறானுங்களோ இல்லையோ, பொண்ணுங்க நீங்கள் திருந்தணும். இந்த வீடியோவை பார்க்குற ஒன்று ரெண்டு பெண்களாவது கொஞ்சம் திருந்துங்க. உங்கள் டேட்டாவை திருடிட்டு போகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களை மீறி உங்களுடைய பர்சனல் விஷயத்தை அந்த ஏஐ கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா சட்டை போட்டிருக்க என்ன நான் ஃபோட்டோ கொடுத்தேன்னா என்னை சட்டை போடாமல் எது எது எங்கே இருக்குன்னு காட்ட முடியுது அந்த ஏஐயால். பார்த்து இருந்துக்க. உலகத்திலே நம்பர் ஒன் டேட்டா திருடன் கூகுள்காரன் மட்டும்தான். உன்னோட டேட்டாவை என்ன விதமான யூசேஜுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். பார்த்து இருந்துக்கப்பா. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். என்னுடைய கடமை சொல்கிறது, கேட்குறது உன்னுடைய கடமை, கேட்குறதும் கேட்காததும் உன்னுடைய இஷ்டம். இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும்.